உன் கணவனின் விந்துவில் விஷம், என்னுடையதில் திருமணமான பெண்களை வளைத்து போட்ட பாதிரியார். கன்னியாகுமரி மாவட்டம் மேக்கா மண்டபம் பகுதியில் உள்ள பூரண சுவிசேஷ பெந்தகோஸ்தே சபையில் இருக்கும் பாதிரியாரான ரெஜிமோன் இளம் பெண் ஒருவர் கொடுத்த புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை பகுதியில் வசித்து வரும் இளம் பெண் ஒருவருக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடைபெற்று இருக்கிறது. இவருக்கு திருமணம் ஆகியும் குழந்தைகள் இல்லாத காரணத்தினாலும் மேலும் உடல்நலக் குறைவு ஏற்பட்டதன் காரணமாக தன் பிறந்த வீட்டிலேயே தங்கி வருகிறார். ஏகப்பட்ட மருந்து மாத்திரைகள் மருத்துவமனைகள் என்று சென்ற பிறகும் அவருடைய உடல் நலம் தீராத காரணத்தினால் அந்த பெண்ணின் உறவினர்கள் மேக்கா மண்டபம் பகுதியில் உள்ள பூரண சுவிசேஷ பெந்தகோஸ்தே சபைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த சபையின் மத போதகரான ரெஜிமோன் அந்த பெண்ணை சந்தித்து பேசியிருக்கிறார். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் என்னால் குணப்படுத்த முடியும் என்றும் உனக்கு இருக்கும் நாள்பட்ட வியாதியையும் நான் குணப்படுத்தி விடுவேன் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் அவரிடம் சில பிரார்த்தனைகளை செய்து பிரைவேட்டாக தன்னை சந்தித்து பிரைவேட் ஹீலிங் எனும் முறைப்படி தனிப்பட்ட முறையிலான பிரார்த்தனைகளை செய்தால் இந்த வியாதி முற்றிலும் குணமடையும் என்றும் கூறியிருக்கிறார். மேலும் அந்த பெண்ணை தனியாக அழைத்து சென்ற ரெஜிமோன் அந்த பெண்ணிடம், நீ உன் கணவருடன் உடல் உறவில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதால் தான் உனக்கு நீண்டகால குணப்படுத்த முடியாத நோய் வந்திருப்பதாக கூறியிருக்கிறார். மேலும் உன் கணவனின் விந்துவில் விஷம் உள்ளது என்றும் அவருடன் உறவு கொள்வதால் உனக்கும் அந்த விஷம் பரவி மேலும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுவிடும் என்றும் அந்த பெண்ணிடம் கூறியிருக்கிறார். தீர்க்க தரிசனம் பெற்ற என்னுடன் உறவு கொண்டால் நோய்கள் குணமாகும் என கூறி இளம் பெண்ணை கட்டிப்பிடிக்க முயற்சி செய்திருக்கிறார் மதபோதகர். மேலும் அந்த பெண்ணின் அந்தரங்க பாகங்களை தொட்டு அத்துமீறலிலும் ஈடுபட்டு இருக்கிறார். நல்ல வேளையாக மதம், பிரார்த்தனை, ஹீலிங் என்று பெரிதும் நம்பாத அந்த இளம்பெண் பாஸ்டரின் அந்த அத்துமீறலை புரிந்து கொண்டு அங்கிருந்து தப்பித்து வெளியே வந்திருக்கிறார். பின்பு தன் வீட்டில் உள்ளவர்களிடமும் உறவினர்களிடமும் அந்த பெந்தகோஸ்தே சபையின் பாஸ்டர் ரெஜிமோன் தன்னிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக கூறியிருக்கிறார். உடனே ஆத்திரமடைந்த அவரது வீட்டாரும் உறவினர்களும் அருகே உள்ள தக்கலை காவல் நிலையத்தில் மதபோதகர் ரெஜிமோன் மீது புகார் கொடுத்து இருக்கிறார்கள். இந்த புகாரை விசாரித்த தக்கலை காவல் நிலைய போலீசார் ரெஜிமோனை காவலில் எடுத்து விசாரித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் குடும்பத்தாரிடம் பேசிய போது திருமணம் ஆகி இரண்டு வருடங்களாக பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாகவும் சில தனிப்பட்ட காரணங்களுக்காகவும் தாய் வீட்டிலேயே தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் மத போதனைகளாலும் பிரார்த்தனைகளாலும் இவர் குணமடைவார் என்ற நம்பிக்கையின் பேரிலேயே மேக்கா மண்டபம் பகுதியில் உள்ள சுவிசேஷ பெந்தகோஸ்தே சபைக்கு சென்றதாகவும் அங்கு சென்றால் அவருக்கு ஒரு மாற்றம் உண்டாகும் என்று நம்பியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் பாஸ்டர் ரெஜிமோனை சந்தித்து பேசிய போது ரெஜிமோன் பாதிக்கப்பட்ட பெண்ணின் வருமானத்தில் இருந்து பத்து சதவிகித தொகையை சபைக்கு கொடுக்குமாறு கேட்டிருக்கிறார். அப்படி கொடுத்தால் மட்டுமே அந்த பெண்ணின் உடல்நிலை சரியாகும் என்று சொன்னதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு இசைவு தெரிவித்த பிறகுதான் தனியாக அந்த பெண்ணை அழைத்து சென்று அத்துமீறியிருக்கிறார் மதபோதகர் என்றும் கூறப்படுகிறது.